எண்ணியது எண்ணியாங்கு எய்துவர், எண்ணியவர் திண்ணியர் ஆகப்பெறின். திருக்குறள் சொன்னது. நான் கரெக்டாக சொல்லேன்னா கூட எனக்கு தெரியாது. நீங்கள் எண்ணும் எண்ணங்கள் எல்லாம் நன்றாக கூர்மையாக அதே நினைத்து கருத்தோடு செய்தால் உங்களுக்கு தேவைப்பட்ட எண்ணியது நீங்கள் அடைவீர்கள் என்று திருக்குறள் சொல்லியிருக்கார். இதுவும் என்ன Manifestation தான். ஒரு மேனிஃபெஸ்டேஷனை பற்றி எத்தனையோ ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். அதை நாம் எப்படி ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு பார்ப்போம். ஓகேங்களா? யாராவது நம்மளை கேட்டால் நீங்கள் எப்படி இருக்கணுன்றீங்கன்னு சந்தோஷமாக, மன அமைதியாக, சகல செல்வ வளத்தோடு நாங்கள் நல்லபடியாக ஒற்றுமையாக நல்ல உறவுகளோடு அன்போடு வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லிவிடுவோம். ஓகேயா? எவ்வளோ பெரிய விஷயம் அது. அதுக்கு என்ன பண்ணணும்? அதுக்கு நாம் என்ன பண்ணணும்னா கரெக்டான சிந்தனையே thoughts have to be correct. நல்ல கரெக்டான எண்ணங்களாக போகணும். தப்பான எண்ணங்களே மனசில் வரக்கூடாது. அந்த எண்ணங்கள் தான் வார்த்தைகளாக மாறும், வார்த்தைகள் தான் செயல்களாக மாறும். சிந்தனைக்கு ஒரு அலைவரிசை, ஒரு வைப்ரேஷன், வார்த்தைகளுக்கு ஒரு வைப்ரேஷன். நான் செஞ்சு முடிக்கும்போது அதுக்கு ஒரு வைப்ரேஷன், செஞ்சு முடிக்கும்போது அதை அடையும் திருப்தி இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு வைப்ரேஷன். ஸோ இப்படி வைப்ரேஷன் மேலே வைப்ரேஷனாக கொண்டு போனால் தான் அந்த வைப்ரேஷன் இந்த பிரபஞ்சத்தோட வைப்ரேஷனுக்கு ஒத்து போகணும். நீங்கள் என்ன மாதிரி நினைக்கிறீங்களோ அதுவும் அதே மாதிரி நினச்சிக்கும். நீங்கள் நான் கஷ்டப்படணும், ஐயோ கஷ்டமாக இருக்குன்னா, ஓ உனக்கு கஷ்டமாக இருக்குது, உனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினச்சிக்கும். ஸோ அந்த வைப்ரேஷனை பார்த்து கொண்டு போகணும். அதனால தான் சொல்லியிருக்காரு, எண்ணியது எண்ணியாங்கு. நல்ல விஷயங்களை நீங்கள் நினைத்தபடி செய்வதற்கு திண்மையாக, கெட்டிக்காரத்தனமாக, உறுதியாக, நல்ல எண்ணங்களோடு கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிறைய பேருக்கு கட்டுப்பாடு, டிசிப்ளின் எல்லாம் பிடிக்காது. அதனால் நம்ம டிசிப்ளினாக இருந்தால் தான் எதையுமே அடைய முடியும். புரிஞ்சுதா? அந்த கட்டுப்பாடை எப்படி நாம் யூஸ் பண்ண, அதுக்குன்னு எப்போ பார்த்தாலும் ஒரே ஸ்ட்ரிக்டாக ஸ்ட்ரிக்ட் மாஸ்டர் மாதிரி இருக்க முடியாது, பிடி மாஸ்டர் மாதிரி இருக்க முடியாது, தமிழ் ஆசிரியர் மாதிரி கோவப்பட்டு நல்ல விஷயங்களே சொல்லிகிட்டு இருக்க முடியாது. நாம் வந்து ரிலாக்ஸ் பண்ணணும், சந்தோஷமாக இருக்கணும், அப்படியே வாழணும் அப்படின்னு நினைக்கிற ஜென்மங்கள். அதுக்கு நாம் என்ன பண்ணுவோம்னு பார்ப்போம்.
நாம் சிந்தனை வாட்ச் பண்ணும்போது முன்னாடியே திட்டமிடல் வேணும். திட்டமிடாமல் நிச்சயமாக இருக்கவே முடியாது. திடீர்னு வந்தது ஒரு விஷயம் பண்ணுறது வேறு விஷயம். ஆனால் நம்ம ரெகுலர் வாழ்க்கையை ஒரு திட்டமிட, காலையில் எத்தனை மணிக்கு எழுந்துக்கணும், என்னென்ன விஷயம் இப்போ எப்படி செய்யணும், இந்த ப்ரேயர் பண்ணணும். இது வந்து அந்த நேரத்தில் என்ன பண்ணணும்னா கீப் வாட்சிங் your thoughts. ஏதாவது ஒரு தப்பான எண்ணங்கள், தவறான எண்ணங்கள் வந்தால் உடனே மடக்கி பட்டுன்னு அதை போட்டு மாற்றி விட்டுடணும். மாற்றி விட்டுட்டு நல்ல எண்ணங்கள் சொல்லுங்கள், ரோஜா பூ, தாமரை பூ, பச்சைக்கிளி, மயில் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் இந்த மயிலும் தாமரை பூவும் பச்சைக்கிளியும் ரோஜா பூவும் கண்முன் வந்து நிற்கும். அந்த பார்த்த ஒரு சின்ன மகிழ்ச்சி ஏற்படும். ஸோ இந்த மாதிரி தான் எதிர்மறையான எண்ணங்களை நம்ம மாற்றிக்கணும். அது கவனமாக இருக்கணும். இந்த வேலையை இந்த நேரத்தில் செய்ய போகிறேன், இப்படி தான் செய்ய போகிறேன் அப்படின்னு டிசிப்ளினோடு இருந்தால் எண்ணியது எண்ணியாங்கு எய்துவீர், நினைத்தது நினைத்த மாத்தில் நடக்கணும். அதுதான்ப்பா பிரபஞ்சமும் சொல்லுது. பிரபஞ்சம் என்ன சொல்லுதுன்னா, நீ நினைக்கிறத கரெக்டாக நினை, நீ என்னோடய வைப்ரேஷன், உன்னோட வைப்ரேஷனை கரெக்டாக எனக்கு மேட்ச் பண்ணு. அதுக்கு ஒரு வைப்ரேஷன் தனியாக இருக்கோ இல்லையோ, உன் வைப்ரேஷனை கொண்டு அதில் மேட்ச் பண்ணேன்னா என்ன விதமான வைப்ரேஷன் நீ மேட்ச் பண்ணுறியோ, என்ன விதமான அலையரிசை நீ அதுக்கு கொடுக்குறியோ, அது உங்களுக்கு உடனடியாக திருப்பி தந்துடும், பதில் கொடுக்கும். அது உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யும். இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளை நாம் பார்த்துக்கணும். இப்போ சுவரை வச்சு தான் சித்திரம். நீங்கள் குடும்பத்துக்காக செய்கிறேன், உழைக்கிறேன், எல்லாம் சரிதான். அட் the same time உங்கள் உடல் நலம் பேணி, உங்கள் மனம் நலம் பேணி, கொஞ்சம் சந்தோஷமாக கொஞ்சம் சிரித்து, சாக்ரிஃபைஸ் யாரும் பண்ண சொல்லலை, கொஞ்சம் சுயநலவாதியாக இருந்து நல்லா சாப்பிட்டு நல்லா உடுத்து ஓய்வெடுத்து செய்ய வேண்டிய காரியங்கள் அழகாக நீங்கள் செய்யணும். உடல் நலம் பேணும்போது தலைமுடி முதல் கால் நகம் வரை சுத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டும். அதை க்ளீன் பண்ணி, கால் நகமாக இருந்தால் நெயில் பாலிஷ் கொடுத்து க்ளீன் பண்ணி, கட் பண்ணி, ஹேர் கட் பண்ணி, நல்லா குளித்து, மூஞ்சியை ஒரு தரத்துக்கு ரெண்டு தரம் கழுவி, கல்லுப்பு போட்டு ஒரு தரம் கழுவுனா திரும்பியும் சாதாரண தண்ணி போட்டு ஒரு தரம் கழுவி, அரிசி மாவு போட்டு கழுவி, இந்த மாதிரி உடல் பேணுறது. நல்ல எண்ணெய், 2-3 விதமான எண்ணெய்கள்லாம் எடுத்து, நான் வந்து தன்வந்திரி குழம்பு தான் யூஸ் பண்ணுறேன். நான் அந்த கேரளா ஆயில் ஆயுர்வேதத்தில் தன்வந்திரி குழம்பு, பயத்த மாவு, இந்த மாதிரி விஷயங்கள் தான் யூஸ் பண்ணுறேன். அந்த மாதிரி சாத்வீகமான விஷயங்களை உபயோகித்து உடல் பேணி அழகாக, நம்ம அழகாக இருக்கும்போதே நமக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்துடும்னு வச்சுக்கோங்க, தைரியம் வரும், நம்மளால் முடியும்னு. அடுத்தது அடுத்தவங்க மதிக்க ஆரம்பிப்பாங்க. கருப்பாக இருந்தாலும் சுமாராக பார்க்க இருந்தாலும் அது ஒரு அழகு தான். எல்லாமே அழகு தான். இறைவன் படைப்பில் அத்தனையும் அழகு, அழகில்லாத விஷயமே கிடையாது. உங்கள் மனம் அழகு, உங்கள் முகம் அழகு, உங்கள் உடல் அழகு, நீங்கள் பேசுகின்ற பேச்சு அழகு, வாழ்கின்ற வாழ்க்கை அழகு, செயல்படுகின்ற அத்தனையும் அழகு அப்படின்னு சொல்லி நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா பிரபஞ்சம் உங்கள் அழகை மேலும் மேலும் கொன்றுமே ஒழிய குறைக்காது. இனி ஒரு நல்ல செய்தியோடு திரும்ப உங்களை சந்திக்கிறேன்.